வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அப்டேட் Agni-5 இதோட சோதனையை நம்ம செஞ்சுருக்கோம். இதோட டெக்னிக்கல் டீட்டெயில் என்ன, இந்த ஏவுகணைனா என்ன, இது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு அந்த வரலாற்றை பார்த்துட்டு, இது இப்போ பண்ணக்கூடிய நேரம், இதோட ஸ்ட்ராட்டஜிக், அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ், இதெல்லாம் நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ இது வந்து IGMDP அப்படின்னு சொல்லக்கூடிய integrated guided missile defence programme அப்படின்ற ஒரு அமைப்பை ஒரு 20-30 வருட காலம் முன்னாடி ஆரம்பித்தோம். இதோட மூளை, இதோட அடிப்படை, இதோட அஸ்திவரம் எல்லாமே வந்து மதிப்புக்குரிய பாரத் ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். அவர் இல்லாமல் இந்த ஏவுகணை சோதனையில், இந்த ஏவுகணையில் நம்ம இன்றைக்கி அச்சீவ் பண்ணியிருக்கிறது நிச்சயமாக சாத்தியமில்லை. அவரை நினைவு கூர்ந்துட்டு இந்த காணொலியை நம்ம ஆரம்பிக்கலாம். அந்த கைடட் மிசைல் ப்ரோக்ராம் சிஸ்டமை அவர் ஏன் ஆரம்பித்தாருன்னா, இந்தியாவுக்கு ஒரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் வந்து பாகிஸ்தான், இவங்களுடைய அச்சுறுத்தல் அதிகமாகும் போது இதை விட வலிமையாக நம்ம போனால் தான் நம்ம நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு அடிப்படை இதில் ஒரு தேசபக்தரால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ப்ரோக்ராம். கூட பல விஞ்ஞானிகள் இருக்காங்க, அரசாங்கங்கள் சப்போர்ட் பண்ணாங்க, அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. பட் மிசைல் அப்படின்னாலே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த IGMDP கீழே 5 முக்கியமான ஏவுகணைகள் இது பண்ணுச்சு. பட்னா அப்படின்னு சொல்லுவாங்க. பிருத்திவி, அக்னி, நாக், திரிசூல் மற்றும் ஆகாஷ். இது ஐந்துமே வேற வேற வகையை சேர்ந்தது. இதில் பேலஸ்டிக் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது பூமியை விட்டு, பூமியோட புவியை விட வெளியில் போய் திரும்ப இன்னும் அதோட டார்கெட்டுக்கு உள்ளே வருது, ரீஎன்ட்ரி ஆகி உள்ளே வர்றது தான் வந்து பேலஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க. தொலைதூர ஏவுகணைன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம அக்னி அப்படின்ற பேரை வைத்தோம். 2012 இதோட முதல் சோதனை நடந்துச்சு. அதன் பிறகு 2013, 14, 15, 18 ஒரு 2 சோதனை, 6 சோதனைகளை வந்து நம்ம வந்து செஞ்சு முடிச்சிருக்கோம். ஸோ Agni-1 750லேருந்து 1000 கிலோமீட்டரில் ஆரம்பிச்சது. Agni-2 1500லேருந்து 2000 அப்படியே போய் இப்போ Agni-5 அப்படின்ற நம்ம ஏவுகணை வந்து ஒரு 5500 கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்றது நமக்கு புரியுது. ஸோ இதை வந்து சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, இது 5500 கிடையாது, இதோட உண்மையான ரேஞ்ச் வந்து 8000 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆராய்ச்சியில் அவங்க வந்து அக்யூஸ் பண்ணுறாங்க. இதை ஏன் அடுத்த இதுக்கு எடுத்துகிட்டு இதை வந்து அதிகப்படுத்த முடியுமா, கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை ஏன் செய்யலை அப்படின்ற பல கேள்விகள் வந்து நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. நீங்கள் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ அடுத்ததோட Agni-6ஓட ப்ராஜெக்ட் வந்து 8000 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இந்த மிசைலை நீங்கள் டெவலப் பண்ண உடனே உலக நாடுகளோட பல சட்ட கட்டுப்பாடுகளுக்கு நம்ம வந்து கட்டுப்பட வேண்டியதாக போயிடும். ரெண்டாவது நமக்கு தெரியும், ஜியோ பாலிட்டிக்ஸில் அமெரிக்கா தலைமையில் இருக்க நேட்டோ தான் மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி அணி. அப்போது நீங்கள் நேட்டோ நாடுகளும் இந்த மிசைல் ரேஞ்சுக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு அந்த அச்சுறுத்தல் வரும்போது நேட்டோ நமக்கு எதிராக போகிறதுக்கான சில நடவடிக்கைகள் வந்து எடுப்பாங்க. அந்த நேட்டோவோட அக்ரிமெண்ட்டில் ஷரத்தில் இருக்குது. நமக்கு அடிப்படையாக எதிரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான். இந்த இரண்டு நாடுகளை மட்டும் கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து ஏவுகணைகள் வைத்திருந்தாலே அது ரொம்ப போதுமானது. ஏன்னா அதை தாண்டி போனீங்க அப்படின்னா மிச்ச நாடுகள் தங்களுக்கு அச்சுறுத்தல் வரலாம் அப்படின்னு சில கட்டுப்பாடுகளை வந்து இந்தியா மேலே விதிப்பாங்க. இதற்கான சோதனைகள், சாங்ஷன்ஸ் போன்ற பல விஷயம் இருக்குது. அதில் நம்ம வந்து உள்ளே போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை 5500ன்னு நம்ம சொல்கிறோம். பட் நம்மளோட எதிரி, நேரடி எதிரியான சீனா வந்து இது 8000 கிலோமீட்டர் வரைக்கும் வலிமையான ஒரு ஏவுகணை, தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை அப்படின்றது சீனா சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 3 ஸ்டேஜ் ப்ரொபல்ஷன் அப்படின்வாங்க. அதாவது ஒரு ராக்கெட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபஸ்ட் லெவல் 1 அதை வந்து பூஸ்டர் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லெவல் 2 அப்படின்றது, லெவல் 1ன்றது ஒரு அதிவேகமாக அதை பூஸ்ட் பண்ணி அந்த மிசைல் எடுத்துகிட்டு போகிறது. அப்புறம் அந்த ஸ்டேஜ் 1 முடிஞ்சிடும். மிட் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது லெவல் 2, அதாவது புவி விண்வெளிக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. லெவல் 3 அப்படின்றது டெர்மினல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புவி ஈர்ப்பு விசையின் வேகத்தால் அந்த இலக்கு மேலே வந்து தாக்குறது. இதுதான் வந்து இதோட இது. இது ஒரு சாலிட் ஃபியூல்னு சொல்லக்கூடிய திடப்பொருளை வந்து எரிபொருளாக கொண்ட ஒரு ஏவுகணை. இப்போ இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து இதோட தூரம் 5500 கிலோமீட்டர் அப்படின்னு நம்ம சொன்னாலும் இதோட நிச்சயமாக இதோட தூரம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். ரெண்டாவது, இதை வந்து நீங்கள் ரோட்லையோ மற்றும் ரயில், ரோடு மற்றும் ரயில், ரோட்டில் வந்து டாட்ரான்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய அந்த பெரிய மிலிட்ரி வெஹிக்கிள்ஸ் இருக்கும், பார்த்துருப்பீங்க, 12-16 சக்கரங்களோட. அப்படிப்பட்ட ட்ரக்லேருந்து கேனிஸ்டர் மூலிமா இதை ஏவ முடியும். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் ட்ரெயின் மூலியமாகவும் ஏக முடியும். ஸோ இதை வந்து ரொம்ப அசம்பிள் பண்ணி கொண்டு போகிறது ஈஸி. இதுக்காக வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டாட்டிக் இதெல்லாம் தேவை கிடையாது. அப்போது இந்தியாவுக்குள்ளே இந்த ஏவுகணைகளை எங்கே வேணால் கொண்டு போய் நம்மளால் ஏவக்கூடிய சக்தி வந்து இருக்குது. ரெண்டாவது, இதோட நம்மளோட எதிரிகளை வந்து பார்க்குறோம் அப்படின்ற போது இதோட வார் ஹெட் அப்படின்னு சொல்லக்கூடிய எவ்வளோ அணு சக்தியை வந்து அணு ஆயுதங்களை வந்து தாங்கி கொண்டு போகக்கூடிய கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 டன் வரைக்கும் அணு ஆயுதத்தை வந்து இதால் எடுத்துகிட்டு போக முடியும். 1.5 டன்னுக்கு மேலேயும் எடுத்துகிட்டு போகலாம். பட் நம்ம ஸ்பீடில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ 1.5 டன் அணு ஆயுதம் அப்படின்றது ஒரு பீஜிங் போன்ற பெருநகரத்தை வந்து அழிக்கக்கூடிய சக்தி வந்து இருக்குது அப்படின்றத நம்ம மறந்துட முடியாது. மூணாவது, இதோட விலை இது வந்து ஒரு 50 கோடிக்கு கீழே இருக்கக்கூடியது. உலகத்தில் பல ஏவுகணைகள் பல நாடுகள் பண்ணியிருந்தாலும் ஒரு குவாலிட்டியான ஒரு ஏவுகணை இந்த அளவுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணையை இந்த கம்மியான செலவில் பண்ணது இந்தியா அப்படின்றத ஒரு ஒரு வந்து நம்ம பெருமிதம் கொள்ளணும். நம்ம இளைஞர் நம்மளோட விஞ்ஞானிகளுக்கு வந்து இது ஒரு பெரிய thanks சொல்லணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பீடு 18,300 மைல்ஸ் பெர் அவர், அதாவது கிட்டத்தட்ட ஒளியின் வேகத்தை விட 24 மடங்கு வேகமாக போய் தாக்கக்கூடியது. நான் சொல்கிற இந்த வேகம் வந்து டெர்மினல் ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கடைசி கட்ட தூரத்தில் இந்த வேகத்தில் போய் தாக்க முடியும். அப்போது இந்த வேகத்தில் தாக்க வர ஏவுகணையை நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து BMD பற்றி ஒரு காணொலி போட்டிருந்தோம், அதோட டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பாருங்கள். அதில் என்ன சொல்லியிருந்தோம், நம்ம அந்த பேலிஸ்டிக் மிசைல் தடுப்பு நம்ம சோதிச்சிருக்கோம், அதை வந்து தடுத்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. பட் அந்த டெர்மினல் ஃபேஸில் மட்டும்தான் நீங்கள் தடுக்க முடியுமே ஒழிய பூஸ்டர் ஃபேஸில் நீங்கள் தடுக்க முடியாது. அப்போ டெர்மினல் ஃபேஸில் 24 மடங்கு ஒளியின் வேகத்தை விட வரும்போது அதை தடுக்கிறது வந்து ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும். இன்றைக்கி சீனா கிட்ட அந்த தொழில்நுட்பம் இருந்தாலும், அமெரிக்கா கிட்டே அந்த தொழில்நுட்பம் இருந்தாலும், இது வந்து 24 ஸ்பீடில் மேக்கில் ஸ்பீடில் போகும்போது அதை தடுக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக அவங்களால தடுக்க முடியும் அப்படின்னு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து இதோட துல்லியம் சீனாவுடைய ஈக்குவலண்ட், இதோட ஈக்குவலண்ட்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா டாங்ஃபாங் சொல்லக்கூடிய DF series அவங்க வச்சுருக்காங்க. DF 26 missile வந்து ஏவுகணை வந்து இதை நம்ம கம்பேர் பண்ணலாம். ஆனால் DF 26ஐ விட இது ரொம்ப துல்லியமாக தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை அப்படின்றதையும் நம்ம மறந்துடக்கூடாது. இப்போ ஓகே, இதோட சிறப்பம்சம்லாம் நம்ம பார்த்தோம். இது முழுவதுமே வந்து ஒரு இந்திய தயாரிப்பு. இதுக்கு உள்ள வந்து டெக்னாலஜிக்கலாக அதோட லேசர், அதோட கைடன்ஸ் சிஸ்டம், இது எல்லாமே வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்திருக்கோம். அந்த அவ்வளோ டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் நான் வந்து நம்ம சாமானியர்களுக்கான நம்மளுக்கு தேவை கிடையாது. அடிப்படையாக அந்த மிசைல் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. இந்த மிசைலோட இப்போ அந்த சோதனையோட ப்ரோக்ராம் டைரக்டர் திரு மாண்புமிகு தெசி தாமஸ் அவர்கள், அவர் அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு இது கொடுத்துருக்காரு. அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா MIRV, அதாவது பல மல்டிபிள் இண்டிபெண்ட் டார்கெட் ரீஎன்ட்ரின்னு சொல்லக்கூடிய பல ஒரே ஏவுகணையில் நீங்கள் வந்து 2-3 இதை நீங்கள் கொண்டு போகலாம். அதாவது பல டார்கெட்ஸை வந்து நீங்கள் அசம்பிள் பண்ண முடியும், அக்வயர் பண்ணி அதை வந்து நீங்கள் தாக்க முடியும் அப்படின்றத திரு தாமஸ் அவர்கள் இதோட இந்த ப்ரோக்ராமோட டைரக்டர் அவர் வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. இந்த மிசைல் வந்து நம்ம டெவலப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகளோட பல தடைகளை சாதிச்சு தான் நம்ம வந்திருக்கோம். இதை தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். பல விஞ்ஞானிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க மர்மமான முறையில். இது எல்லாம் தாண்டி இரவு நேரத்தில் இதை வந்து நம்ம வந்து தாக்குதல் வந்து இந்த ஏவுகணையை வந்து செலுத்தி நம்ம பார்த்துருக்கோம். எப்போ நம்ம வந்து நோ டைம் கொடுத்தாலும், அதாவது இந்த ஏவுகணையை சோதிக்க போகிறோம், இந்த வான்வெளி பகுதியில் இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நீங்கள் பறக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாடுமே சொல்லுவாங்க. இந்த டைம் வந்து நோ டைம் வந்து நம்ம ஒரு 5500 கிலோமீட்டர் வரைக்கும், 6000 கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளுடைய ஸ்ரீஹரிகோட்டா ஒரிசாலேருந்து வந்து நம்ம கீழே நேராக, அதாவது நம்ம வங்காள விரிகுடாவிலையும் இந்திய பெருங்கடலையும் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த மிசைல் வந்து நம்ம சோதித்தது ஒடிசாவில் ஆரம்பித்து மணிப்பூர், மேகாலயா, மிசோரம் போய் இது மியான்மர்னு சொல்லக்கூடிய பர்மா நாட்டில் தாண்டி போயிருக்கிறது. அந்த பர்மா நாட்டு ஊடகங்களே வந்து போட்டிருக்காங்க. அந்த மக்களே நைட் திடீர்னு நடுஇரவில் இவ்வளோ பெரிய ஒளியை பார்த்தோன்னா அவங்க பயந்துருக்காங்க. ஸோ இந்த ஏவுகணை நோட்டாம் கொடுக்கும்போது சீனாவுடைய உளவு கப்பல் வந்து யாங்வாங் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து இது எப்படி போகுது, இதோட ஃப்ளைட் பாத் எப்படி, இதோட அக்யூரசி எப்படின்னு அவங்க ரீட் பண்ணுவாங்க. அதிக ஒரு ரேடார் வலிமையை கொண்ட ஒரு தொழில்நுட்பம் அது. அந்த கப்பல் வந்து இவங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. எப்போ இந்தியா சொன்னாலும் அந்த கப்பல் வந்து இது நிறைய பேர் நம்மளால ஏன் தடுக்க முடியல, இது ஏன் தடுக்க முடியல, அது நம்ம தடுக்கிறதுக்கான ரைட்ஸ் நமக்கு கிடையாது. ஏன்னா இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்வதேச கடல் எல்லையில தான் இருக்க ஒழிய இந்திய கடல் எல்லைக்குள்ள அது வரல. ஸோ அந்த கப்பலோட சுதந்திரத்தை வந்து நம்ம தடுக்க முடியாது. இது வந்து ஒரு மேரிடைம் லா. ஸோ ஏன் தடுக்கலான்றதுக்கான பதில் வந்து இது. இப்போது டெசி தாமஸ் அவர்கள் சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் வந்து இதோட ரேஞ்ச் என்ன, இது எங்கே வரைக்கும் நம்ம தாக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவுடைய தொழில் நகரங்கள், அதாவது அந்த சீனாவுடைய பொருளாதாரத்தை வந்து வளர்க்கக்கூடிய அந்த தொழில் நகரங்கள் எல்லாமே கிழக்கு மற்றும், அதாவது இவங்க சீனாவோட மேற்கு பகுதியில், நம்மளோட கிழக்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் இருக்குது. ஸோ இதை வந்து சீனாவுடைய தலைநகரமான பீஜிங் வரைக்கும் இந்த ஏவுகணையால் தாக்க முடியும். அவங்களோட பல தொழில் நகரங்கள், ஷாங்காயாக இருக்கட்டும், ஜிங்ஜியாங்காக இருக்கட்டும், பல தொழில் நகரங்களை வந்து தெளிவாக வந்து இந்தியாவால் தாக்க முடியும். பாகிஸ்தான் நம்ம யோசிக்கவே தேவையில்ல, Agni 2 போதும், அதுக்கு Agni 5 தேவை கிடையாது. ரொம்ப கிட்ட இருக்குது பாகிஸ்தான் நம்மளுக்கு. இது ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய சில நாடுகளையும் தாக்குற அளவுக்கு இந்த ஏவுகணையை வந்து நம்ம வளர்த்துருக்கோம். இன்ஃபேக்ட் நீங்கள் 2019 பார்த்தீங்கன்னா சீனா வந்து என்ன சொன்னாங்க உலக அரங்கில், இந்தியா வந்து ஐரோப்பாவை தாக்குறதுக்காக ஒரு ஏவுகணை தயாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. சைனா வந்து இதில் கிளியராக நர்வஸாக இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம மறக்க முடியாது. ஓகே, இது நம்ம ஏன் பண்ணியிருக்கோம் அப்படின்ற போது நான் ஏற்கனவே அந்த இன்னொரு காலனி லிங்க்ல பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட நியூக்ளியர் ட்ரையாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியா மேலே ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டா அப்போது இந்தியா ஒரு எதிர்த்தாக்குதல் நடத்தும். அப்போ அந்த எதிர்த்தாக்குதல் நீங்கள் எங்கேருந்து நடத்துவீங்க? நம்மளோட நில எல்லையிலேருந்து ஏதோ ஒரு பேஸில் இருந்தால் நம்ம ஒரு ஏவுகணையை வந்து அணு ஆயுதத்தை ஏற்றி ஒரு ஏவுகணையை வந்து நம்ம செலுத்த முடியும். ஆனால் அந்த ஏவுகணை தளங்களே அழிஞ்சு போச்சுன்னா இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ அதை தான் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, விமானங்கள் மூலியமாகவும் ஏவப்படக்கூடிய ஏவுகணை நமக்கு வேணும், அணு ஆயுத தாங்கி செல்லக்கூடிய ஏவுகணை வேணும், தரையிலிருந்து செலுத்தப்படக்கூடிய ஏவுகணைகளும் வேணும், அது மாதிரி கடல் கடியிலிருந்து செலுத்தக்கூடிய ஏவுகணைகளும் வேணும். அந்த கடல் கடியிலேருந்து செலுத்தினது தான் அந்த K4 series missile நம்ம பார்த்தோம். அதை பற்றியான காலனியை நம்ம வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கோம். நீர்மூழ்கி கப்பல்லேருந்து செலுத்தக்கூடிய ஏவுகணை, அதோட தொழில்நுட்பமும் இதோட தொழில்நுட்பமும் கிட்டத்தட்ட ஒன்று. ஸோ வெகு விரைவில் அந்த K4 அப்படின்றது 3000 கிலோமீட்டரில் ஆரம்பித்து இப்போ K5 வந்து இந்தியாவோட நீர்மூழ்கி கப்பல்லேருந்து INS அரிகாந்த்லேருந்து 6000 கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளால் வந்து ஒரு ஏவுகணை, அணு ஆயுதம் பொருந்தி ஏவுகணை கொண்டு சேர்த்த முடியும் அப்படின்றது வெகு விரைவில், அதாவது வித்தின் ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருடத்துக்குள்ளே அந்த சோதனையை நம்ம பண்ணி முடிப்போம். ஸோ இப்போ நம்மளோட நியூக்ளியர் ட்ரையாட் அப்படின்றது கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
போர் விமானங்கள் மூலியமாகவும் நம்மளால் அணு ஆயுதத்தை ஏவ முடியும். நம்மளுடைய நிலத்திலிருந்து ரோடு மூலியமாகவோ இல்லை ரயில் மூலியமாகவோ அக்னியை வந்து நம்மளால் ஏவ முடியும். அதே மாதிரி ஆழ்கடலில் நீர்மூழ்கி கப்பலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வெறு சில நாடுகள் தான் அதை பண்ணியிருக்காங்க, அங்கேருந்தும் நம்மளால் ஏவ முடியும். இப்போ அது என்ன அட்வான்டேஜை கொடுக்குது நீர்மூழ்கி கப்பல்லாம்? நீர்மூழ்கி கப்பல் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பொசடியான் போன்ற பல கமெண்ட்ஸில் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் பண்ண முடியும். பட் அது எல்லாத்தையும் மீறி ஒரு நீர்மூழ்கி கப்பலோட கோர்ஸை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு வந்து தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் அதை வந்து ட்ராக் பண்ணுறது கஷ்டம். அப்போது நீங்கள் வந்து கடல் கடியில் சீனாவோட கடல் எல்லைக்கு கிட்ட போய் நம்ம சொல்லக்கூடிய அந்த சீனாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய தாய்லாந்து போன்ற நாடுகள், இந்த மலாக்கா ஸ்டேட் கிட்ட இருந்து கூட சீனாவுடைய அந்த எண்டையும் நம்ம தாக்க முடியும். ஸோ இதுதான் வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி. இதோட அடுத்த கட்டம் அப்படின்றது தூரத்தை விட அடுத்த கட்டம் வந்து எடையை அதிகரிக்கிறதுக்கும் அதோட துல்லியத்தை அதிகரிக்கிறதுக்கும் தான் நம்ம இது பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த மிசைலை தடுக்கவே முடியாத அளவுக்கு, இந்த மிசைலை வந்து நீங்கள் தடுக்கவே முடியாத அளவுக்கு ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமாக வந்து நாளைக்கு நான் எந்த ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமாலும் தடுக்க முடியாத அளவுக்கு இதை மாற்றுறதுக்கான உத்திகள் வந்து நம்ம விஞ்ஞானிகளும் அரசாங்கமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இது இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இதை ஃபயர் அண்ட் ஃபர்கெட் அப்படின்ற மிசைல் ரகத்தை சொல்லுவாங்க. இதை நீங்கள் ஏவிட்டீங்கன்னா இதை நீங்களே நினச்சாலும் தடுக்க முடியாது. இப்போ க்ரூயிஸ் மிசைல் இப்போ எடுத்தீங்க, பிரம்மோஸ் எடுத்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் நடுவில் அதை கோர்ஸை மாற்றி நீங்கள் கடலில் போய் வேலை செய்ய முடியும். ஆனால் இந்த ஏவுகணையை நீங்கள் ஒன்ஸ் ஏவிட்டீங்கன்னா இதை வந்து இன்னொரு வான் பாதுகாப்பு அந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை நீங்கள் தடுப்பு வச்சு தான் வந்து நீங்கள் வந்து தடுக்க முடியுமே ஒழிய இதை வந்து நீங்கள் சாதாரணமாக வந்து இதை ரீகால் பண்ணுறதோ இல்லை இதை வந்து அனுப்பிச்ச நாடே வந்து இது பண்ணுறதோ நிச்சயமாக வந்து பண்ண முடியாது. ஸோ இது எந்த அளவுக்கு முக்கியமான இதுன்னு பார்ப்பாங்க. ஸோ இது வந்து நம்மளோட 2003 அப்போ நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ இருந்த அரசாங்கங்கள் எடுத்த முடிவு நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி, அணு ஆயுதத்தை நாங்கள் முதல்ல பிரயோகிக்க மாட்டோம். ஆனால் இந்தியா மேலே ஏதாவது ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடந்தால் நம்மளுடைய ரெட்டாலியேஷன் அப்படின்னு சொல்லி எதிர்த்தாக்குதல் வந்து முழு வேகத்தோடு நம்ம தாக்குவோம், அதற்கான இதுதான் இது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள் இதெல்லாம் போன்ற விஷயங்களை நம்ம பார்க்கும்போது இந்த பாலிசியை மாற்றத்திற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றி ராஜ்நாத் சிங் அவர்களும் சரி, பாரத பிரதமர் மோடி அவர்களும் சரி ஒரு குறிப்பிட்ட சில வருடங்களுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாலிசி அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேறு, 2003 வேறு, இன்னைக்கு 2023 நம்ம காலடி வைக்கும் போது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வந்து டோட்டலாக வேறு. இப்போ இந்த மிசைல் பற்றி நம்ம எல்லாமே பார்த்தோம். இப்போது இதில் இருக்கக்கூடிய ஜியோ பாலிட்டிக்ஸ், இது ஏவப்பட்ட அந்த நோ டைம் கொடுத்தாலும் அந்த நோ டைம் வந்து ஒரு 20 நாளைக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், எந்த நாள் வேணாலும் ஏவலாம். ஆனால் தவாங்கில் தாக்குதல் நடந்த அடுத்த நாள் இந்த ஏவுகணை சோதனை நடந்தது அப்படின்றது சீனாக்கு எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலை வந்து இந்தியா கொடுக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போது உங்ககிட்ட இந்த பொலிட்டிக்கல் சைடை பேசும்போது மட்டும் நிறையா பேர் கமெண்ட்ஸ் போடுறீங்க. பட் இது பொலிட்டிக்ஸ் இல்லாமல் இது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம டீலிங் பண்ணுறோம். அதனால தான் நான் பாலிட்டிக்ஸை வந்து எப்பயுமே இதோட சுற்றி நகர அரசியலை வந்து பின்னாடி வைப்பேன். இப்போது நம்மளுடைய இளம் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அவர் இப்போ ஒரு 100 நாள் யாத்திரையில் தாடியெல்லாம் வச்சுட்டு இப்படி சுற்றிட்டு இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த 100வது நாள் யாத்திரை அன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுட்டு சீனா வந்து போருக்கு தயாராகுது, அவங்க வைத்துட்டு இருக்கிற ஆயுதங்களை பார்த்தாலே என்னால் சொல்ல முடியும் சீனா போருக்கு தயாராகிட்டு இருக்கு, அரசாங்கம் வந்து தூங்கிட்டு இருக்கு, நம்ம வீரர்களை வந்து சீனா வந்து அதை வந்து அவர் ஹிந்தியில் சொன்னார், பீட்ரா இது அப்போ அமர லோகோக்கு பீட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை நம்ம லிட்டரலாக தமிழில் சொன்னோம்னா நம்ம வீரர்கள் வந்து அடி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் எதிர்கட்சி தலைவர் ஓவைசி இருக்கிறார், எம்பி ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்க எல்லாருமே வந்து பார்லிமெண்ட்டில் ரைஸ் பண்ணுறாங்க, தப்பு கிடையாது. நீங்கள் அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய எல்லா ரைட்ஸுமே உங்களுக்கு இருக்குது. பட் நீங்கள் வந்து அந்த யூஸ் பண்ணுற லாங்குவேஜ், இந்திய வீரர்கள் அடி வாங்குறாங்கன்னா அப்போ அந்த வீடியோ பார்த்து யார் அடி வாங்கினது இந்திய வீரர்களா இல்லை சீன வீரர்களா? அப்போ நீங்கள் உங்களுடைய இராணுவத்தோட மன உறுதியை வந்து குலைக்கிறீங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து நிச்சயமாக எழுது. ரெண்டாவது, நீங்கள் சொல்கிறீங்க ஆயுதங்களை பார்த்தே என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி. ஒரு வருட காலம் முன்னாடி இதே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பெங்களூரில் ஒரு ஸ்கூலுக்கு வந்து ஒரு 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 அட்ரஸ்க்காக போகிறார், ஒரு சீஃப் கெஸ்ட்டாக அவர் போகிறார். போகும்போது அந்த கேள்வி பதில் நேரத்தில் ஒரு பெண், ஒரு ஒரு சின்ன குழந்தை, ஒரு 11 படிக்கக்கூடிய குழந்தைய வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க, என்சிசி பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்னார், I don't know much about என்சிசின்னு போயிட்டார். அதாவது என்சிசி பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. என்சிசினாவே என்னன்னு தெரியாது. அதாவது நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு 5வது படிக்கக்கூடிய குழந்தைய கூப்பிட்டு கேட்டிங்கன்னா கூட சொல்லுவோம் என்சிசினா என்னன்ட்டு. இவர் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், இமேஜின் பண்ணி பாருங்க. இவர் வந்து காம்படிட்டர், இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு பார்த்துட்டு இப்போ இது பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி என்சிசி பற்றி தெரியாமல் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீ இந்த ஒரு ஒன்றரை வருட காலத்துக்குள்ள நீங்கள் வந்து ஆயுதங்கள் அனைத்தையும் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த ஆயுதத்தை பார்த்தே நீங்கள் சொல்கிறீங்க சீனா வந்து போருக்கு தயாராகுதுன்னா இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இதை வந்து காங்கிரஸ் தலைவர்களே அவர் எப்படி டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரில. எனக்கு அந்த கட்சியை கேடு விட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் நாட்டோட இராணுவத்தை பற்றி பேசும்போதும் நாட்டோட இதை பற்றி பேசும்போதும் இந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகிக்காமல் இருக்கிறது ஒரு தலைவருக்கு அழகுன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போது சீனா போருக்கு தயாராகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு தெரியாதா? நாமளே நிறைய காணொலியில் சொல்லியிருக்கோம், இந்திய சீனா போர் அப்படின்றது நிச்சயமாக காலத்தின் கட்டாயம் அப்படின்ட்டு. இராணுவ தளபதி, அதாவது கிழக்கு பிராந்திய இராணுவ தளபதி வந்து சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கோம், நீங்கள் நத்திங் டு ஒரி அப்படின்ட்டு. பல காணொலிகளில் இந்தியாவுடைய தயார் நிலை எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி நாமளே பேசியிருக்கோம். பட் இவர் இந்த so called prime minister candidate ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து அதை பற்றி தெரியலன்னு நினைக்கிறேன். இன்னொரு இது பார்த்தீங்கன்னா சீனா வந்து இந்த டெஸ்ட்டை ரொம்பவும் சப்டலாக அடக்கி வாசிக்கிறாங்க. ஜென்ரலாக ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, இல்லை நான் சொன்ன மாதிரி 2010 18 18 மாதிரி 19 மாதிரி இது ஐரோப்பாவை தாக்கிறதுக்காக இந்தியா ஏவுகணை தயாரிக்குன்னு ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி விடுவாங்க, ஏதாவது ஒரு சர்ச்சை இருக்கும். ஆனால் சீனா வந்து கம்ப்ளீட்டாக சைலண்டாக இருக்காங்க. அவங்க மக்களுக்கு இதை வந்து தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிறாங்க. அதோட பல புகைப்படங்கள் வந்து நெட்டில் இன்டர்நெட்லலாம் வந்துச்சு, சமூக வலைத்தளங்கள் வந்து பகிரப்பட்டுச்சு. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரியும். சீனர்களுக்கு இது வழக்கம் போல் இது இருட்டடிப்பு செய்து அவங்க மக்களுக்கு வந்து இது பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி தான் அது.
ஸோ இப்போ இந்த ஏவுகணையோட அல்டிமேட் எய்ம் வந்து நாம் இன்னொரு நாட்டை போய் அணு ஆயுதம் தாக்கி அழிக்க வேண்டியது கிடையாது. நாம் வலிமையாக இருந்தால் தான், அப்துல் கலாம் ஐயா வந்து எப்பயுமே ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் வலிமையாக இருந்தால் தான் நீங்கள் வந்து அமைதியை விரும்ப முடியும் அப்படின்ட்டு. நான் வீக்காக இருந்துக்கிட்டு எனக்கு வந்து அமைதி, எனக்கு சண்டை வேணாம்னு சொன்னீங்கன்னா வலியவன் வந்து உங்களை தாக்கி உங்களை அழிக்க தான் பார்ப்பான். அதை தான் வந்து இந்திய அரசாங்கம் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. வலிமையான பாரதம் இருந்தால் மட்டும்தான் இங்கே அமைதி இருக்கும். வலிமை இல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா எதிரி நம்மளோட வலிமையாக இருந்தால் என்ன ஆகுன்ற கதை நமக்கும் தெரியும். இனி அடுத்தடுத்த சோதனைகள் பல நடக்க இருக்குது. இதுக்கான அப்டேட்ஸை வந்து நம்ம சீக்கிரம் பார்ப்போம். இந்த காணொலியை கொஞ்சம் வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது தேவை. டீச்சர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணுவீங்க. பட் அவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், இது பேசிக், இது வந்து நாட்டோட ஒரு மிக முக்கியமான விஷயம், பேசிக் விஷயம், அதான் தேவை. உங்கள் அனைவருக்கும் நேற்று டைரெக்டாக வர முடியாதனால நான் சொல்ல முடியல. உங்கள் அனைவருக்கும் விஜய் திவஸ் வெற்றி நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.